அங்கே கொண்டு போய் என்ன மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி ஆஜர்படுத்துகிறாங்க.
ம்.
நீ லோக்கல் மேஜிஸ்ட்ரேட் தானே ஆஜர்படுத்தணும், நீ என்ன இங்கே தானே கைது பண்ணிருக்க, அங்கே இங்கேயே கொண்டு போய் ஆஜர்படுத்துறாங்க.
ம். ஆமாம். ஆ. ம்.
ஆஜர்படுத்தி அவங்க வீட்டுக்கு அவங்க கேட்குறாங்க, என்னங்க உங்கள் மேலே இருந்து? நான் சொன்னேன், இந்த மாதிரி வந்து திடீர்னு வந்தாங்க, 1:30 மணிக்கு வராங்க, என்ன தூக்கிட்டு போகிறாங்க, எதுக்கு தூக்கிட்டு வந்தாங்கன்னு எனக்கு புரியல தெரியல அப்படின்னா, இல்லைங்க உங்களை ரிமாண்ட் பண்ணுறோம்.
ம்.
மெக்கானிக்கலாக என்ன எதுக்காக எதுவுமே இல்லை, நீங்கள் சிஎம் பற்றி பேசிட்டீங்க, நான் வந்து உங்களை ரிமாண்ட் பண்ணுறேன்.
ம். ம்.
அவர் சிட்டிங் சிஎம்மா, முன்னாள் சிஎம்மா?
ம். ம்.
முன்னாள் சிஎம்னா அவரை பற்றி அவதூறு என்றால் அவர் தரப்பினர் தான் வந்து பேசணுமே தவிர்த்து நான் வேற யாரும் பேச முடியாது.
ம். ம்.
இதெல்லாம் பற்றி எதை பற்றியும் கவலைப்படல. அப்படியே ரிமாண்ட் அப்படின்னு என்னை கூப்பிட்டு போகிறாங்க. இங்கேருந்து இதுக்கு கூப்பிட்டு போகிறாங்க, சைதாப்பேட்டை நீதி ஜெயிலுக்கு, சப் ஜெயிலுக்கு.
ம்.
போகிற வழியில் ஃபோன் வருது இவங்களுக்கு, பத்திரிகையாளர்கள் 2 பேர்.
ம். ம். ம்.
அதில் ஒருத்தரோட பேர் சொல்கிறேன், நம்ம கார்த்திகை செல்வன், நியூஸ் 18.
ம்.
இந்த ஆள் ஃபோன் பண்ணுறப்பல அந்த ஜீப்பில் இருக்க போலீஸ்க்கு.
யாருக்கு ஃபோன் வருது?
ஜீப் ரொம்ப அமைதியாக இருக்குது.
சரி, சரி.
காலையில் 7 மணி 6:30 6:45 தானே. பிடிச்சிட்டிங்களா அப்படின்ட்டு.
ம்.
இல்லை எங்கள் கஸ்டடியில் தான் இருக்கார். அப்படியா, ரொம்ப சந்தோஷம், சைதாப்பேட்டை போடாதீங்க, வீடு பக்கத்தில் இருக்குது, செங்கல்பட்டில் போடுங்க அப்படின்ட்டு.
ம். ம். ம்.
ஸோ அதுக்கப்புறம் செங்கல்பட்டு சப் ஜெயிலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க.
ம். ம்.
செங்கல்பட்டு சப் ஜெயிலில்
அவங்க தான் இப்போ டிஜிபி இயக்குறாங்கல்ல காவல்துறை.
முடிவு பண்ணுறாங்க சரியா?
சரி. ம்.
அப்போ செங்கல்பட்டு சப் ஜெயிலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. செங்கல்பட்டு சப் ஜெயிலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிர்வாணப்படுத்தி கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் உட்கார வைக்கிறாங்க.
ம். ம். ம்.